ஓம் சக்தி. அன்பு குழந்தையே, இந்த நேரத்தில் உன்னை காண நான் வந்திருக்கிறேன். விடிந்தும் விடியாமலும் உன்னிடம் பேச வேண்டும் என்று நான் வெகு நேரமாக காத்திருக்கிறேன். நீ எப்போதும் போல தாமதமாகத்தான் இதை கேட்பாய் என்று எனக்கு தெரியும். இருந்தாலும் நீ கேட்க வேண்டும் என்றுதான் இது நேரம் வரை உனக்காக காத்திருந்தேன். காலங்கள் மாறும் என்றும் ஒவ்வொரு விடியற்காலையும் உனக்காக இருக்கும் என்றும் ஒவ்வொரு விடியலை நோக்கி காத்திருப்பாய். ஆனால் உனக்கோ ஒவ்வொரு விடியலும் எப்போதும் போலத்தான் தொடங்கும். கண்ணீரோடு நாட்களை தொடங்கி கண்ணீரோடு நாட்களை முடித்து வைத்துக் கொண்டுதான் இருக்கிறாய். இரவு நேரங்களில் உறக்கம் இல்லாமல் கண்ணீரை பார்த்துவிட்டால் பிறரும் வருத்தப்படுவார்களே என்று உன் தலையணையை நனைத்து அமைதியோடு கண்ணீர் விட்டு கதறி அழுது கொண்டிருக்கிறாய். உதடுகள் சிரித்தாலும் உள்ளங்கள் அழுது கொண்டிருக்கிறது என் பிள்ளைக்கு. தங்கமே, இந்த நேரத்தில் இந்த வாக்கை உன்னிடத்தில் நான் கொடுத்து தீர வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்டது யார் தெரியுமா? உன்னுடைய குலதெய்வம் என் தங்கமே. உன்னிடத்தில் உன் குலதெய்வம் இதை நான் சொல்லியே தீர வேண்டும் என்று எனக்கு கட்டளையிட்ட காரணம்தான் இதை உன் செவிகளில் நான் இப்போது போட்டுக் கொண்டிருக்கிறேன். பிள்ளையே, வாழ வேண்டும் என்று ஆசை இருந்தாலும் வாழ வழிதடம் தெரியாமல் திக்கற்ற பிள்ளையாய் நீ திண்டாடி கொண்டிருப்பதை கண்களால் பார்க்க முடியவில்லை. மனம் மிகவும் வேதனை அடைகிறது. என்றாவது பிள்ளைக்கு நல்ல நாள் வராதா என்று உன்னை போல நாங்களும் விடிவு காலத்தை தேடிக்கொண்டுதான் இருக்கிறோம். அதற்குள் உன் குலதெய்வம் இப்போது ஒரு முடிவெடுத்து அந்த முடிவை உன்னிடத்திலும் சொல்லி இருக்கிறது. என்ன என்று கேட்டால் இப்போது உன் கண்களில் இருந்து கண்ணீர் ததும்பத்தான் செய்யும். ஆனால் அந்த கண்ணீர் ஆனந்த கண்ணீராக மாற வேண்டும் என்றால் அனைத்தும் உன் கைகளில் இருக்கிறது என் பிள்ளையே. உன் தெய்வம் என்ன சொல்லி இருக்கிறது தெரியுமா? இந்த ஆடி முடிவதற்குள், ஆடி கடைசி நாட்களுக்குள் தங்கமே உன் வாழ்க்கையை சரி செய்ய காத்திருக்கிறது. யார் யார் உனக்கு என்னென்ன தீங்கு செய்திருக்கிறார்களோ, உன் குலத்திற்கு யார் யார் என்னென்ன தீங்கு செய்திருக்கிறார்களோ, உன் வம்சத்திற்கு யார் யார் என்னென்ன தீங்கு செய்திருக்கிறார்களோ அனைத்தையும் தேடி தேடி சென்று அனைத்தையும் நிவர்த்தி செய்து இந்த ஆடி முடிவுக்குள், ஆடியின் கடைசி நாட்களுக்குள் உனக்கு ஒரு விடிவு காலத்தை கொடுத்தே தீருவேன் என்று சபதம் எடுத்திருக்கிறது உன் குலதெய்வம்.
தங்கமே, இந்த சபதம் நிறைவேற வேண்டும். இந்த சபதத்திற்கு எந்த தடையும் வரக்கூடாது. தடையும் வரக்கூடாது என்று நீ நினைத்தால் பிள்ளையே, உன் கைகளில் இருக்கும் காணிக்கையை உன்னுடைய அன்னைக்கும் ஆதி பராசக்திக்கும் உன் குலதெய்வத்திற்கும் இப்போது சமர்ப்பித்து விடு. உன் காணிக்கைக்காக நானும் காத்திருக்கிறேன். ஏன் தாயே இப்போது இந்த நேரத்தில் காணிக்கை கேட்கிறார்கள் என்று நீ குழம்பலாம். அந்த காணிக்கை என்பது தங்கமே உன்னுடைய நம்பிக்கையை உணர்த்தும். உன் நம்பிக்கை எந்த அளவுக்கு இருக்கிறது என்பதை உணர்த்தும் என் பிள்ளையே. நீ கொடுக்கும் காணிக்கை உன்னை பிடித்து கொண்டிருக்கும் செய்வினைகளுக்கும் தெய்வத்தின் மீதான இருக்கும் நம்பிக்கையை எடுத்துக்காட்டும் விதமாக இருக்கும். எந்த விதத்திலும் தவற விட்டு விடாதே. ஓம் சக்தி. நன்றி.